ஹலோ கைஸ், தற்பொழுது இந்தியா மற்றும் வங்கதேசத்துக்கிடையான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றதை அடுத்து தற்பொழுது வங்கதேச அணி சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணியை மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் எதிர்க்கிறாங்க. மேலும் வங்கதேச அணி சமீபத்தில் நடைபெற்ற பாகிஸ்தான் உடனான டெஸ்ட் தொடரில் அபார வெற்றி பெற்றதை முன்னிட்டு இந்திய அணியிலும் அதே மாதிரி வெற்றியை பெறுவோம்னு சவால் விட்டிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்திய அணி வங்கதேசத்தை ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறாமல் ஒயிட் வாஷ் செஞ்சுருந்தாங்க. மேலும் தற்பொழுது வங்கதேச அணியுடைய கேப்டன் ஷாந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டியில் நாங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தி அதுக்கு பதிலடி கொடுப்போம்னு சவால் விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி போட்டி என்பது டெஸ்ட் போட்டி மாதிரி அனுபவமோ இளம் வீரர் பெரிய வீரர் என்ற பாகுபாடோ கிடையாதுன்னும் அன்றைய நாளில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களே வெற்றி பெறுவாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி போட்டியில் நாங்கள் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்தி அதற்கு பதிலடி கொடுப்போம்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான தசின் அஷிம் ஷக்கீப்பும் பார்த்தீங்கன்னா நான் எந்த வீரரை பார்த்தும் பயப்பட மாட்டேன்னு இதற்கு முன்னதாகவே இந்திய அணிக்கு எதிராக ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தானும் தற்பொழுது தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே டெஸ்ட் தொடரில் இதை மாதிரி சவால் விட்டு மொக்க வாங்கிய பங்களாதேஷ் அணி தற்பொழுது டி டுவெண்ட்டி போட்டியில் வெற்றி அடைவான்னு ஓப்பன் டாக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க அணிக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா அல்லது அவங்க வெற்றி பெறுவாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்திய அணி என்னதான் இளம் வீரர்களை கொண்டு அணியை உருவாக்கி இருந்தாலும் வங்கதேச அணி நினைக்கிற மாதிரி இந்திய அணியை அவ்வளோ ஈஸியெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. குறிப்பாக பேட்டிங் துறையில் கேப்டன் சூரியகுமார் அனுபவமிக்க வீரராக இருந்தாலும் அவரை சுற்றி அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங் உள்ளிட்ட வீரர்கள் இளம் வீரர்களாக களமிறங்குறாங்க. மேலும் இந்த போட்டியில் அறிமுக வீரர்களாக ஹர்ஷித் ராணா, மயங்க் யாதவ், நிதிஷ்குமார் ரெட்டியும் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டர் துறையில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக ஹார்திக் பாண்டியா அனுபவமிக்க வீரராக இருந்தாலும் அவரை சுற்றி நிதிஷ்குமார் ரெட்டி, சிவம் தூபே உள்ளிட்ட வீரர்கள் இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலிங் துறையில் பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் சிங் அனுபவமிக்க வீரராக இருந்தாலும் அவரை சுற்றி ஹர்ஷித் ராணா, மயங்க் யாதவ் உள்ளிட்ட வீரர்கள் அறிமுக வீரர்களாக களமிறங்க உள்ளாங்க. ஸ்பின் பவுலிங் துறையில் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் அனுபவமிக்க வீரராக இருந்தாலும் அவரை சுற்றி ரியான் பராக், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய் உள்ளிட்ட இளம் வீரர்கள் கலவையாக இருக்காங்க. மேலும் அறிமுக அதிவேக பந்து வீச்சாளராக களம் காணும் மயங்க் யாதவ் பார்த்தீங்கன்னா கடந்த முறை ஐபிஎல் தொடரில் அவருடைய வேகப்பந்து வீச்சை வச்சு அனைத்து பேட்ஸ்மேனையும் திணறடிக்க வச்சிருந்தார். அவருடைய பந்து வீச்சு இந்த தொடரில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னும் வங்கதேச வீரர்களால் அவருடைய வேகத்தை கட்டுப்படுத்த முடியுமா என்பதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இவர்களுக்கிடையேயான முதல் போட்டி இன்றைக்கு குவாலியர் ஸ்டேடியமில் இரவு ஏழு மணிக்கு துவங்குது. இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எயிட்டின் மூலமாக லைவாக பார்க்கலாம். மேலும் நீங்கள் மொபைல் மூலியமாக பார்க்குறவங்களா இருந்தால் ஜியோ ஆப் மூலியமாகவும் பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.